பண்டிகைனாலே எல்லாருக்கும் நினைவு வர்ற sarkkarai pongal எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா?
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு. ஸோ இதை ரெண்டையும் நல்லா தண்ணி விட்டு நல்லா அலம்பிக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஒரு குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரே குக்கர் ஒன் பாட் ரெசிபி மாதிரி இது. ஒரு கப் பச்சரிசிக்கு 4 கப் தண்ணி விட்டுக்கணும். ஸோ இப்போது அடுப்பில் குக்கரை வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ விசில் எடுத்து பார்க்குறோம். சூப்பராக குழஞ்சி நல்லபடியாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல குழைவாக இருக்கணும், அப்போ தான் சர்க்கரை பொங்கலுக்கு பதம் கரெக்டாக இருக்கும். ஒரு கப் பச்சரிசிக்கு 2 கப் மண்டவெல்ல பாகு ஊற்றிருக்கேன். இந்த மண்டவெல்லம் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபில்டர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2 கப் வந்துடும். வேக வச்ச அரிசியில் இந்த மண்டவெல்ல பாகை ஊற்றி நல்லா கிளறிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா அரிசி பருப்பு எல்லாம் சேர்ந்து மண்டவெல்ல பாகெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். 2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ததும்ப ததும்ப நெய் ஊற்றினா தாங்க சர்க்கரை பொங்கல் சூப்பராக இருக்கும். வீட்டில் செஞ்ச நெய் தான் இது. ஸோ நல்லா 2 சின்ன கப் ஃபுல்லாகவே நான் நெய் ஊற்றிருக்கேன். ஸோ நல்லா ததும்ப ததும்ப ஊற்றினா தான் சர்க்கரை பொங்கல் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சின்ன ஃப்ரை பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக உடச்சது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. செஞ்சு வச்ச சர்க்கரை பொங்கலில் கடைசியாக கேஷ்யூநட் கீ போட்டு ஊற்றுனீங்கன்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ஆடிப்பெருக்கு ரெடி. வாவ், சூப்பராக இருக்குது பார்க்கவே. அப்படி நெய் கேஷ்யூநட் எல்லாம் சேரும்போது அந்த கலர்ஃபுல்லாக ஒரு சர்க்கரை பொங்கல் கிடைக்கிது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, மணமாக இருக்குது.